வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி 178. சமூக துரோகிகள் இருக்க இடமில்லை. பிறர் உழைப்பால் உண்டுறங்கி உழன்று வாழும் பெரிய சமூக துரோகம் யார் செய்வார்கள்? அறம் வளர்க்க என சங்கம் தோற்றுவித்து அக்கிரமத்துக்கு இடமாய் அதை கொள்வார்கள். திறமையுள்ள பேச்சாலே மயங்க வைத்து திரவியத்தை சேகரிக்கும் தலைவர் ஏது? புறம் கூறி துதிபாடி நலம் குலைக்கும் பொறுப்பற்ற செயலுடையார் அன்று ஏது? விளக்கம்: பிறர் உழைப்பை கொண்டே உணவு உண்டு தூங்கி நடந்து வாழ்ந்து வரும் சோம்பேறித்தனமான பெரிய சமூக துரோகச் செயல்களை அக்காலத்தில் யாரும் செய்ய மாட்டார்கள். சமூக சேவைக்கும் அறிவின் உயர்வுக்கும் என்று சங்கங்களை தோற்றுவித்து அதையே பலவிதமான அக்கிரம செயல்களுக்கு இடமாக கொள்ளும் இழிவான செயல்களை யாரும் செய்ய இடமில்லை. திறமையும் திருத்தமும் உள்ள கவர்ச்சிகரமான பேச்சு.